சரியாக ஓட்டினவங்க நாம் வந்து அதை பர்ஃபெக்டாக பூட்டி காட்டுறலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டையை நம்ம உள்ளே வச்சிடலாம், சரிங்களா? உள்ளே வச்சு கையை வந்து இதுக்குள்ளே உள்ளே விட்டு கரெக்டாக இதிலே மேலே ஏற்றிக்கணும். நம்ம வந்து இப்போ அந்த வேலையை தான் பண்ண போகிறோம். ஒரு டச். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே லாக் பண்ணி வச்சுங்களா. அடுத்த கட்ட வேலை இந்த கையை வந்து அந்த செட்டுக்குள்ளே உட்கார வைக்கணும் நம்ம. ஓகே காய்ஸ், எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது இந்த கையை வந்து நம்ம இந்த பாட்டம்குள்ளே உட்கார வச்சிடலாம், ஓகேங்களா? அதாவது இந்த நட்டு போல்டு ஹோல் வந்து கரெக்டாக இருக்கணும், அதுதான் மேட்ரு இன்னைக்கு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா பல்லு எப்படி டிஃப்ரென்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரி வரியாக உண்டான பல்லு இந்த இடத்துலையுமே வந்து வரி வரியாக தான் இருக்குது. அதை காட்டுறோம் பாருங்கள். இந்த பல்லு பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் வந்து இதை நம்ம வந்து மேட்ச் பண்ண போகிறோம்.